வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே. சென்னை பாரிமுனையில் அமைந்துள்ள ஸ்ரீ காளிகாம்பாள் திருக்கோவிலில் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு உயர்நீதிமன்ற நீதிபதி பி. புகழேந்தி அவர்களும் முனைவர் கே.பி. வித்யாதரன் ஜோதிடவியல் துறை தலைவர், கற்பகம் உயர்கல்வி கலைக்கழகம் கோவை அவர்களும் அம்பாளை தரிசித்து திருக்கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு VVS அறக்கட்டளை சார்பில் அன்னதானத்தை வழங்கி துவக்கி வைத்தார்கள். உடன் சேவாலயாவின் காரியகர்த்தாக்கள் பிரம்மஸ்ரீ கே.பி. மணிவண்ணன், கோ. விஸ்வநாதன், ரா. மூர்த்தி, சி. உமாபதி, R.கார்த்திக், ரா. பாலாஜி, பா. கமலக்கண்ணன், மு. ஜெயக்குமார், க. சுரேஷ், பா.கி. உமாசங்கர், நா. கண்ணன் உள்ளிட்டோர் உடனிருந்து திருக்கோவிலுக்கு வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அம்பாளை சிரமமில்லாமல் தரிசிக்க சிறப்பான ஏற்பாடுகளை செய்து சேவை புரிந்தார்கள். திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் திரு EMS மோகன் அவர்களும் தலைமையில் புத்தாண்டு தரிசனத்திற்கான சிறப்பான ஏற்பாடுகளை செய்தார்கள். இதுபோன்று நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை. அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றேன். என்றும் உங்களோடு மாரிமுத்து ஆச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளே.
அம்மா தட்டு வருது, அது 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஜெயக்குமார் சுரேஷ் பண்ணுங்க. வர வர வந்து ஜெயக்குமார் சுரேஷ் பண்ணுங்க.
வாங்கிக்கம்மா.
அம்மா டப்பா கொடுங்க. தயிர் போட்டா அதான் வேணுமா? நீ கவுச்சு சாப்பிடுவீங்களா? கவுச்சு சாப்பிடுவீங்களா? அப்போ வேணாம். போடுமா போடுமா. பாட்டி தயிர் வேணுமா? தயிர் அதான் வேணுமா? வாசனை இருக்குது. என்னம்மா என்னம்மா? பாட்டி தட்டு கொடு. தயிர் வேணாவா? சரி ஓரம் வந்துடு, ஓரம் வந்துடு.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியாவா? இந்தா வீடியோ எடு, அண்ணனை பார்த்து ஃபோக்கஸ் பண்ணு. இந்தா இந்த பக்கம் இந்தா தண்ணி குடிக்கிறதெல்லாம் வர மாதிரி எடு.
தண்ணி குடிக்கலாம்.
அப்படியே ஃபுல்லாக.